இந்துக்கள் மயானத்தில் அமைக்கப்படும் மாநகராட்சி குப்பை கிடங்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு. அனைத்து கட்சி உரிமை மீட்பு குழுவினரின் போராட்டம் தீவிரம். கோவை மாநகராட்சிக்குட்பட்ட 26வது வட்டத்தில் உள்ள விளாங்குறிச்சி சாலையில் இயங்கி வரும் இந்துக்கள் மின் மயானம் மற்றும் உடல் அடக்கம் செய்யும் மயானத்திற்கு அருகில் குப்பை மற்றும் கட்டமைப்பு அமைக்கும் மாநகராட்சி நடவடிக்கைக்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இத்திட்டத்தை கைவிடக் கோரி பீளமேடு உரிமை மீட்பு குழுவினர் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. சமர்ப்பன் மயானத்தை சுற்றிலும் 27 குடியிருப்பு பகுதிகள் அமைந்துள்ளன. 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இங்கு வசித்து வருகின்றனர். இந்த மக்கள் தங்கள் உடல்களை அடக்கம் செய்ய இந்த மயானத்தையே பயன்படுத்தி வருகின்றனர். மயான பகுதிக்கு அருகிலேயே விடுதிகள், குடிநீர் தொட்டிகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளும் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த மயானம் அமைந்துள்ள பகுதியில் குப்பை மற்றும் கட்டமைப்பை உருவாக்க மாநகராட்சி தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது. மக்கள் பல்வேறு வழிகளில் எதிர்ப்பு தெரிவித்தும் அறவழி போராட்டங்களை நடத்தியும் மாநகராட்சி நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் மாநகராட்சி நிர்வாகம் JCB இயந்திரங்கள் மற்றும் ஆட்களை பயன்படுத்தி அப்பகுதியில் குழி தோண்ட தொடங்கியது. அப்போது புதைக்கப்பட்டிருந்த மனித எலும்புக்கூடுகள் வெளியே கொட்டப்பட்டது. இது அப்பகுதி மக்களின் உணர்வுகளை மிகவும் பாதித்துள்ளது. தங்கள் உறவினர்களின் எலும்புக்கூடுகள் இறுதி அஞ்சலி செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட நிலையில் அவை வெளியே எடுக்கப்பட்ட சம்பவத்தால் அப்பகுதி மக்கள் மிகுந்த வேதனையில் ஆழ்ந்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் கட்டப்பட்டிருந்த சமாதிகளை இடிக்க மாநகராட்சி முற்பட்ட போது மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு அதை தடுத்து நிறுத்தினர். எவ்வளவு போராட்டங்கள் மேற்கொண்டாலும் குப்பை கிடங்கு உருவாக்குவதில் மாநகராட்சி உறுதியாக இருப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நடவடிக்கைக்கு பீளமேடு உரிமை மீட்பு குழு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது. மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக இத்திட்டத்தை கைவிட்டு மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து மாற்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த பிரச்சினைக்கு அனைத்து கட்சி தலைவர்களும் ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் பாஜக இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பேசிய இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத், பல ஆண்டுகளாக இங்கு இருக்கக்கூடிய இந்த மயானம் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்து வந்தது. பொதுவாக தனியார் பகுதிகள் ஆக்கிரமிக்கப்படும் என்பதை தாண்டி இதை மாநகராட்சியே ஆக்கிரமிப்பு செய்கிறது. இந்துக்கள் மயானத்தின் ஒரு பகுதியை ஏற்கனவே குப்பை கிடங்காக மாற்றியுள்ளனர். மற்றொரு பகுதியில் மின் மயானம் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு பகுதியில் வேறு சில அரசு வேலைகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த குப்பைகளை தரம் பிரித்து அகற்றக்கூடிய பணிக்காக குப்பை கிடங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இதிலேயே ஏற்கனவே 400 லாரிகள் வீதம் குப்பை கொட்டுகிறது. அருகிலேயே மிகப்பெரிய தண்ணீர் டேங்க் இருக்கிறது. மேலும் இந்த பெரிய குப்பை கிடங்கை விரிவுபடுத்தக்கூடிய நோக்கத்தோடு மீதி இருக்கும் சிறிய இடத்தையும் இவர்கள் குப்பை கிடங்கிற்காக ஆக்கிரமித்து கொண்டால் அவர்கள் சுடுகாட்டிற்கு எங்கு செல்வார்கள்? அப்படி இருக்கும் பொழுது மாநகராட்சி எதன் அடிப்படை இந்த குப்பை கிடங்கை இங்கு அமைக்க திட்டமிட்டு இருக்கிறார்கள் என தெரியவில்லை. இவர்கள் இப்படி செய்தால் பொதுமக்கள் மிகுந்த இடையூறுக்குள்ளாகிறார்கள். இவர்கள் இந்த விரிவாக்க பணிகளுக்காக புல்டோசரை விட்டு தோண்டுகிறார்கள். அப்படி தோண்டுகையில் உள்ளிருந்து எலும்புக்கூடுகள் வெளியே வருகிறது. அப்படி தோண்டும் போது ஒரு குழந்தையினுடைய பிணம் வெளியே வருகிறது. நிறைய பேர் திதி கொடுப்பதற்காக வருகிறார்கள். இறுதி சடங்குகள் செய்யப்படுகிறது. அப்படி வருகிறவர்களுக்கு ஏற்கனவே இந்த இடம் போதவில்லை.
இங்கு நிறைய சமாதிகளும் கட்டப்பட்டிருக்கிறது. இது இங்கு வாழக்கூடிய பொதுமக்களின் மனதை மிகவும் புண்படுத்துகிறது. பலமுறை இங்கு போராட்டம் நடத்தி பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு மாநகராட்சி செவி சாய்க்கவே இல்லை. நீதிமன்றத்திலும் இதற்கு போராட்டக்குழு அமைக்கப்பட்டு அனைத்து கட்சிகளும் அதில் ஈடுபட்டு இருக்கிறது. நீதிமன்றத்தில் இதற்கு தடையாணை வாங்குவதற்காக முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இரவோடு இரவாக வந்து அடிக்கடி இவர்கள் வேலை செய்வது கவலை அளிக்கிறது. இங்கு வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவர் சார்பாகவும் மாநகராட்சி இந்த செயலை கண்டிக்கிறோம். நீதிமன்றங்களுக்கு சென்று இந்துக்கள் மயானத்தை பாதுகாப்பதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கூறினார்.
இருந்ததுன்னா இது ரொம்ப சின்ன இடமா இருக்குது. இவங்க வந்து அந்த விரிவாக்க பணிகளை செய்வதற்காக வந்து புல்டோசர் விட்டு தோன்றாங்க. அப்படி தோண்டும் போது ஒரு குழந்தையினுடைய பிணம் கிடக்கிறது. அந்த பிணத்தை ஏதாவது அங்கே கொண்டு போய் போட, இது சமீபத்தில் பத்திரிகையில் செய்தியாக வந்தது. இங்கே நிறைய பேர் பிணம் புதைச்சிட்டு திதி கொடுக்கறதுக்காக வருவாங்க. அது மாதிரி பல்வேறு காரியங்களுக்கு வர்றவங்களுக்கு இங்கே ஏற்கனவே இடம் போதலை. இப்போ இவங்க வந்து இந்த இடத்த வந்து நாங்கள் சுத்தப்படுத்துகிறோங்கிற போர்வையில் இங்கெல்லாம் சமாதி, இதெல்லாம் வந்து கல்லறை இங்கே புதைக்கப்பட்டிருக்குது. அதில் இருக்கக்கூடிய அந்த பாடியெல்லாம் அப்படியே எடுத்து வெளியே போடுறாங்க. இதெல்லாம் பொதுமக்களுடைய மனதை மிகவும் புண்படுத்துகிறது. பலமுறை இங்கே போராட்டம் நடத்தி பேச்சுவார்த்தை நடத்துகிற போதெல்லாம் சரி சரி வேலை செய்யலைன்னு சொல்லுவாங்க. இப்போ நீதிமன்றத்திலையும் இதற்காக ஒரு போராட்டக்குழு அமைக்கப்பட்டு அனைத்து கட்சியினரும் அதில் இடம்பெற்று, ஏடிஎம்கே, டிஎம்கே எல்லா கட்சியினரும் இடம்பெற்றிருக்காங்க, கவுன்சிலரை தவிர எல்லாருமே இதில் இடம்பெற்று பொதுமக்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இப்போ நீதிமன்றத்திலையும் போய் இதுக்கு ஒரு தடையாணை வாங்குவதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இரவோடு இரவாக வந்து அடிக்கொருக்கா அவங்க வேலை செய்கிறதும், அப்புறம் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தா அப்புறம் பின் வாங்குறதும், இது சம்மந்தமான ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தணும் அமைதிக்குழு கூட்டத்தில் அங்கெல்லாம் அவங்க அமைதிக்குழு கூட்டத்தை போட்டு நாங்கள் பணிகள் செய்யத்தான் போகிறோம்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. பொதுமக்கள் யாருமே இதுக்கு வந்து ஒத்துக்கலை. இருந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்துவோம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிற அந்த பொதுமக்களுடைய அமைதி காக்கிறாங்க. இந்த அமைதி காப்பதை அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, அதை வந்து நாம் அப்படியே வேலையை செஞ்சிருவோம், யார் என்ன கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இப்படி செய்கிறதுங்கிறது இது மிகவும் தவறானது, கண்டிக்கத்தக்கது. இங்கே வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் அத்துணை பேரின் சார்பிலும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த போராட்டம் இன்னும் தீவிரப்படுத்தப்படும். நீதிமன்றத்திலும் சட்டபூர்வமான வழிமுறைகளிலும் நம்முடைய இந்த இந்துக்கள் மயானத்தை பாதுகாப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதில் பாதிக்கப்பட்டவங்களாம் இங்கே வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்களே பாருங்கள், அவங்ககிட்டயும் உங்களுடைய கருத்துக்களை கேளுங்க. இங்கே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனாள் மாவட்ட தலைவர் உத்தம பாலாஜி ராமசாமி அவர்கள், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சியினுடைய முக்கியமான பிரமுகர்கள், அதே போல் தேமுதிக சந்துரு, இப்படி நிறைய பேர் இங்கே எல்லாருமே வந்திருக்கு.